இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் உயிரை பறிக்கும் கதண்டு வண்டு. கதண்டு வண்டு, இதை நம்ம என்னதான் வண்டு அப்படின்னு குறிப்பிட்டாலும் இது குளவி இனத்தை சேர்ந்த ஒரு பூச்சி அப்படின்னே சொல்லப்படுது. கதண்டு வண்டு தேனியை போல தேனை கூடு கட்டி சேகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இது தேனி மாதிரி சின்னதா இல்லாம 5 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடியதான். மக்கள் செல்லவே முடியாத இடமா பார்த்து தான் இந்த கதண்டு வண்டு தன்னோட கூட்டை கட்டி வாழுமா. தேனி மனிதர்களை கொட்டுச்சு அப்படின்னா அந்த தேனி இறந்து போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அதனோட கொடுக்கு மனிதனோட உடம்புல மாட்டி அந்த தேனி இறந்து போயிடுமா. ஆனா கதண்டு வண்டு கொட்டுச்சு அப்படின்னா அதோட கொடுக்கு உடையவே உடையாதான். அதனால இந்த கதண்டு வண்டு நிறைய மனிதர்களை கொட்டும் அப்படின்னு சொல்லப்படுது. கதண்டு வண்டு மனிதர்களை கொட்டுச்சு அப்படின்னா அதனோட கொடுக்கு வழியா ஃபார்மிக் ஆசிடை உள்ள செலுத்துமா. அந்த ஃபார்மிக் ஆசிட் மனிதனுடைய நரம்பு மண்டலத்தை பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது தன்னுடைய கூட்டுல ஒரு ரசாயனத்தை வச்சிருக்குமா. அந்த ரசாயனத்தையும் கொடுக்கின் வழியாக மனிதனுக்குள்ள செலுத்துமா. இந்த கதண்டு வண்டை பேஸ் பண்ணி ஒரு வரலாற்று நிகழ்வையும் சொல்றாங்க. அதாவது சதுரகிரியில பேச்சிக்கேணி அப்படின்ற ஒரு இடத்துல தான் இந்த நிகழ்வு நடக்குது. அங்க பளியரின மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க இந்த கதண்டு வண்டோட தேனியை எடுக்கிறத ஒரு பெரிய சவாலாகவும் பார்த்தாங்க. இந்த வண்டு மனிதர்கள் நெருங்க முடியாத இடத்துல தான் கூட கட்டும் அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி இந்த வண்டோட தேனை எடுக்கிறத ஒரு போட்டியாகவும் வச்சாங்க. அப்போ பளியரின மக்கள்ல யாருமே வந்து அந்த தேனை எடுக்கிறதுக்கு முன் வரல. அப்போ பேச்சு என்ற ஒரு பெண் என்னால் அந்த தேனை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாறைகளுக்கு இடையே கயிறை கட்டி இறங்குறாங்க. பேச்சி அந்த வண்டோட கூட்டை நெருங்குறாங்க. அப்போ மேல இருந்த மக்கள் இந்த பொண்ணு ஜெயிக்க கூடாது, ஒரு பொண்ணு வந்து எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கயிறை வந்து கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ண உடனேயே அந்த பேச்சி பாறைகள் இடுக்குல சிக்கி இறந்து போயிடுறாங்க. இதனாலதான் அந்த இடத்துக்கு பேச்சிக்கேணி அப்படின்னு பேர் வந்திருக்கு. அதே மாதிரி பேச்சின்ற பேர்ல அங்க ஒரு அம்மனையும் வழிபட்டுட்டு வராங்க. இந்த கதண்டு வண்டு கொட்டி நிறைய பேர் இறந்ததாகவும் சொல்லப்படுது. 2020ல மயிலாடுதுறையில டூ வீலர்ல ஒரு அப்பாவும் 3 வயது பெண் குழந்தையும் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த கதண்டு வண்டு கொட்டி அவங்க இறந்துருக்காங்க. இதே மாதிரி 2019ல திருவாரூர்ல 30 தொழிலாளர்களை இந்த கதண்டு வண்டு கொட்டி இருக்கு. இதனால இவங்க ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. பளியரின மக்கள் இந்த வண்டு கொட்டாம இருக்கிறதுக்காக அவங்க வாயில ஒரு வித வேற போட்டு மென்னுட்டு அதுக்கப்புறம் அந்த கூட்டை நெருங்குவாங்களாம். கூட்டை நெருங்கினதுக்கு அப்புறம் அந்த கூட்டை ஊதுவாங்களாம். இப்படி செய்வதன் மூலம் அந்த வண்டு கொட்டினாலும் இவங்களுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ஒரு சில பேருக்கு இந்த ட்ரிக்ஸ் தெரியாததுனால அவங்க இந்த வண்டு கொட்டி இறந்து போயிருக்காங்க. கிராமப்புறங்கள்லயும் சரி நகரப்புறங்கள்லயும் சரி இந்த மாதிரி கதண்டு வண்டோட கூட்டை யாருன்னா பார்த்தா அவங்க இமீடியட்டா தீயணைப்புத்துறைக்கு தகவல் சொல்லணுமா. அப்படி சொன்னா அவங்க உடனடியா வந்து ஒரு வித புகையை விடுவாங்களாம். இதனால அந்த கதண்டு வண்டு மயக்கம் அடைஞ்சிருமா. அதுக்கப்புறம் அந்த வண்டுகளை அப்புறப்படுத்துவாங்களாம். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.